வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் இந்த கந்தன் திருச்செந்தூரிலிருந்து உனக்காக இந்த கந்தனின் வேலை கொண்டு வந்துள்ளேன். என் குழந்தையே, நிச்சயமாக இன்று என்னை தொட்டு உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன் அப்பன் முருகன் நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டி ஒவ்வொரு விஷயங்களையும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறேன். நீ எதையும் பெற வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கும் பொழுது அது உனக்கு நிச்சயமாக இந்த கந்தனின் அருளால் முழுமையாக கிடைக்கும் அல்லவா? அப்பேற்பட்ட ஒரு சந்தோஷத்தை உனக்கு அள்ளி அள்ளி கொடுத்துவிட உன் அப்பன் நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு என்ன கொடுத்தாலும், நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை நடத்தினாலும் அத்தனை விஷயங்களையும் நீ நிறைவாக இந்த வாழ்க்கையில் உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் நீ தயாராக இருந்து விட்டால் அது போதும். உனக்காக என்றும் என்றென்றும் உன் அப்பன் முன் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்காக நான் வருகின்ற இந்த நொடிகளை நீ என்னாலுமே இந்த வாழ்க்கையில் உனதாக மாற்றிக்கொள்ள துணிந்து நிற்க வேண்டும். நம்மை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையும் நமக்கான சந்தோஷங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் அப்பன் இன்று உன் முன்னால் நின்று கந்தனின் வேலை, அதுவும் திருச்செந்தூரில் இருக்கின்ற உன் அப்பன் முருகன் என் வேலை கொண்டு வருவதற்கு என் க காரணம் என்று நீ யோசித்து பார்த்தாயா? இதற்கு காரணமில்லாமல் உன் கண்ணில் படாது அல்லவா? அவ்வளவு எளிதில் உன் கண்ணில் படக்கூடாத ஒரு விஷயம், பட்டுவிட முடியாத ஒரு விஷயம் உன் அப்பன் என்னால் இன்று உனக்கு கண்ணில் பட்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக இதனை என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? இதை என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? அதனால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ புரிந்து கொண்டால் உன்னை தேடி வருகின்ற அத்தனைக்கும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை சரியான பதிலை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு எப்பொழுதும் உடனிருந்து இந்த வாழ்க்கையை உனக்கானதாக ஒப்படைத்து கொண்டிருக்கின்ற உன் அப்பன் நிச்சயமாக உனக்கு நல்ல மாற்றங்களை தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்.
நல்ல திருப்பங்களை எப்பொழுதும் நான் நிறைவாக கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். கந்தன் சொன்ன சொல் ஒருபோதும் மீற மாட்டேன். உன்னப்பன் நான் சொன்ன சொல்லிலிருந்து ஒருபோதும் தவற மாட்டேன். இதுதான் நடக்க வேண்டும், இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விதி இருக்கும் பட்சத்தில் அதையெல்லாம் என் குழந்தை நீ என்னவென்று சர்வ நிச்சயமாக உணர்ந்து கொள்ளத்தான் வேண்டும். எதுவென்றாலும் சரி, நான் சொன்னபடி நீ கேட்டு நடக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு அதிசயத்தையும் கண் முன்னால் நிறுத்தும். உன்னுடைய நம்பிக்கையினால் மட்டுமே இனி இந்த வாழ்க்கையில் எதையும் உன்னால் சாதிக்க முடியும். ஏனென்றால் சுற்றி இருக்கின்ற மனிதர்களை பற்றிய எண்ணங்கள் எல்லாம் நமக்கு சரியாக இல்லை. நம்மை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் எப்பேற்பட்டவர்கள் என்பதனை நாம் நிச்சயமாக புரிந்து கொள்ள தொடங்கி இருக்கின்றோம். நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் என்னவாக இருக்கிறது என்பதனையும் நாம் உணரத் தொடங்கிவிட்டோம். அப்படி இருக்கும் பொழுது நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவானாலும் அதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கைக்கானதாக அத்தனையையும் நீ மாற்றிக்கொள்ள தயாராக இருந்துவிட்டால் அது போதும். நான் நடத்துவதை எப்படியும் உனக்கு நடத்துவேன் என்ற நம்பிக்கை இருக்கும் பொழுது வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்காக நீ பயந்து ஓடி ஒளியாமல் நடக்கக்கூடிய நன்மைகளை நம்மால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும் என்று நீ நம்பிவிட்டால் அதுவே போதும். எதையும் கடந்து உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை கந்தனின் அருளால் இனி மாறப்போகிறது என்பதனை உணர்த்துவதற்காகத்தான் கந்தனின் வேல், அதுவும் திருச்செந்தூரிலிருந்து உன் அப்பன் என்னுடைய வேல் உன் கண்களில் பட்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் தருவதையெல்லாம் உன்னால் உணர்ந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் முடிகிறது என்றால் நிச்சயமாக இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு அதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தேவையில்லாத விஷயங்களினால் நீ மனமுடைந்து கண்ணீர் வடித்தது எல்லாம் போதும். இனிமேல் உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் உன்னை பேரதிசயப்படுத்தவும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தவும் தான் வருகிறது என்பது உன் நினைவில் இருக்க வேண்டும்.
அப்பன் உன்னை விட்டால் இந்த உலகத்தில் எனக்கு யாரும் இல்லை என்று சொல்கின்ற என் குழந்தை, இனிமேல் எப்பொழுதுமே எந்த நிலையிலுமே உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சரியான மாற்றங்களோடு இந்த வாழ்க்கையை எப்பொழுதும் என் குழந்தை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். கந்தன் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் இன்னல்களும் கஷ்டங்களும் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். ஆனால் அதற்கான தீர்வு என்பது நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு மிக பெரிய வெற்றியாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மிக பெரிய சந்தோஷமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நல்லது நடக்கும் நேரம். இனிமேல் எந்த சூழ்நிலையிலும் நமக்கான ஒவ்வொரு உண்மைகளும் நம்மை தேடி வருகின்ற இந்த நேரம் என்பதனை நீ மறக்காதே. நான் இருந்து உனக்கு என்ன தர நினைத்தாலும் அவை ஒவ்வொன்றும் எப்பொழுதும் ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதுமே உன்னை தன்னுடைய கைக்குள் வைத்து அன்போடும் அரவணைப்போடும் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த கந்தன் இனி எப்பொழுதும் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நிலை கடந்தும் இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ வேண்டும். இழந்தது எல்லாம் போதும், தொலைத்தது எல்லாம் போதும். இனி கிடைக்கக்கூடியது ஒவ்வொன்றும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அதுவே உனக்கு மிக பெரிய மாறுதல்களை கொடுக்கும், உனக்கு மிக பெரிய மாற்றத்தை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, சரியான காரணங்களோடு ஒரு விஷயத்தை நீ எதிர்கொள்ள பழகு. தேவையில்லாத சிந்தனைகளினால் எதையுமே தொலைத்துவிட நினைக்காதே. தேவையற்ற எண்ணங்கள் இங்கு ஒருவரின் வாழ்க்கையையே அழித்து விடுகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி நான் வரும் பொழுது உன் கண் முன்னால் உனக்கு தரக்கூடிய இந்த வெற்றியானது எப்பொழுதுமே உன்னை பேரானந்தப்படுத்தட்டும், எப்பொழுதுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும் என்பதனை நீ புரிந்து கொள். கந்தன் சொன்ன சொல் ஒருபோதும் நான் மீற மாட்டேன். இந்த கந்தன் சொன்ன வார்த்தைகளிலிருந்து ஒருபோதும் நான் தவற மாட்டேன். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று எப்பொழுது நீ உணர்கின்றாயோ உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ எப்பொழுது நிச்சயமானது என்று ஏற்றுக்கொள்கின்றாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கையும் உன் வசமாகும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நிச்சயமாக தெரிந்து புரிந்து உன் அப்பன் எனக்கு நீ நன்றியும் சொல்வாய். கலங்காமல் இரு. நிச்சயமாக இந்த கந்தனின் வேல் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் இருந்து உன்னை காப்பாற்றும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் நேரமும் அப்பனின் நாமத்தை உச்சரிக்கின்ற உனக்கு வாழ்வில் தோல்விகள் கிடையாது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.